காலதாமதமாக விண்ணப்பித்தாலும் வாகன விபத்து இழப்பீடு கோரிக்கையை இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் நிராகரிக்க கூடாது என்று ஆறு மாத அவகாசத்தை கட்டாயமாக்கும் சட்டப்பிரிவையும் உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளது. இழப்பீடு கோரும் நடைமுறைகள் எளிதாக்கப்பட வேண்டுமா என்பது குறித்து திருநெல்வேலி மக்களிடம் எமது செய்தியாளர் ராமசுந்தரம் எழுப்பிய கேள்விக்கு மக்கள் அளித்த பதில்களை பார்க்கலாம்.
இன்சூரன்ஸ் போட்டு ஒரு வேளை ஆக்சிடென்ட் ஆகுது வைக்கணும் அப்படின்னா அதுக்கான ஃபார்மாலிட்டிஸை நாங்கள் தான் திருப்பி அதுக்காகவும் அலைய வேண்டியது இருக்குது. இப்போ எங்கள்கிட்ட பணம் கேட்டால் அது கட்டாயப்படுத்தி வாங்குற மாதிரி வாங்கிடுறாங்க, அல்லது ஃபைனோ அதை போட்டு எங்களை நிர்பந்தப்படுத்துகிறாங்க. அப்போ அது எங்களுக்காக அது எளிதாக்கவும் விரும்புறதில்ல. இன்றைக்கி எவ்வளோ விஷயம் ஆன்லைனில் வந்துருச்சு, அதை எங்களுக்கு கொஞ்சம் ஆன்லைனில் எளிதாக்கணும்னு சரியாக போகும்.
இன்சூரன்ஸ் கம்பெனிகள் நம்மளை தேடி வந்து இன்சூரன்ஸ் போட சொல்கிறாங்க. நல்ல விஷயத்துக்கு தான் சொல்கிறாங்க. அதாவது ஒரு நம்ம யாரையாவது இடிச்சிடக்கூடாது, அவங்களுக்கு கூட ஆபத்து கூடாதுன்னு இன்சூரன்ஸ் போட சொல்கிறாங்க. நல்ல விஷயம், நம்மளும் கடைப்பிடிக்கிறோம். ஆனால் இன்சூரன்ஸ் போட்டு கிளைம் பண்ணும்போது பார்த்தோன்னா அந்த இயல்பும் அந்த ஒரு எளிமையான தன்மையும் இல்லை. நம்ம போய் திருப்பி திருப்பி கேட்க வேண்டியது இருக்குது, நிறைய ரெக்கார்டுகளை கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்படி இருந்தும் நம்ம எவ்வளோ தொகை கேட்டோமோ அதுலேருந்து குறைய தொகை தான் தர்றாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாங்கும்போது ஒரு கனிவும் நம்ம கேட்கும்போது ஒரு எதிர்ப்பும் இருக்குது.
அதாவது யார் ஏஜென்ட்டோ அவங்க வந்து ஃபுல்லாக இது இதுக்கெலாம் கவர் ஆகணும், இது இதுக்கெலாம் வந்து நம்மள்ட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். யாருமே அதை எக்ஸ்பிளைன் பண்ணதே இல்லை. ரெண்டாவது வந்து நம்ம மக்கள் வந்து பணம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் கிளைமுக்குன்னு போகும்போது வந்து அந்த இதுக்கு கிளைம் ஆகாது, அதுக்கு கிளைம் ஆகாதுன்னு ஒவ்வொன்றா அப்போ தான் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு அதுக்கு முன்னாடி வந்து யாருமே சொல்கிறது இல்லை. அது சொன்னால் நல்லா இருந்திருக்கும்.
சப்போஸ் ஒரு விபத்து ஆகும்போது அதில் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். எந்த சப்போர்ட்டுமே பண்ண மாட்டாங்க. எது கிளைம் ஆகுதுன்னு கேட்டால் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் கிளைம் ஆகுது சார், உங்கள் வந்து தேர்ட் பார்ட்டி ஆயிடுச்சு அப்படின்னு. சப்போஸ் ஒரு வண்டி விபத்து ஆகுதுன்னா அதை அவங்களே இன்சூரன்ஸ்லேயே கிளைம் பண்ணி சார் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட்டு, அப்புறம் அடிப்பட்ட இடத்துலேயே ஃபோட்டோ எடுங்க, அந்த மாதிரி இதெல்லாம் கொண்டு வராங்க. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் மாற்றினா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கிளைம் ஆகாது. முக்கால்வாசி தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் கிளைம் ஆகும். ஏகப்பட்ட வண்டி வெளியே கிடக்கு.
இன்சூரன்ஸ் நிறுவனங்களிடமிருந்து இழப்பீடு கோரும் நடைமுறை எளிதாக்கப்பட வேண்டுமா என நெல்லை மக்களின் கருத்துக்களை நாம் இப்போது பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.